வீட்டில் இருந்தபடியே பணம் சம்பாதிக்க பத்து வழிகள். புதிதாக தொழில் துவங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த வீடியோ சமர்ப்பணம். இப்போல்லாம் பலர் வீட்டில் இருந்தபடியே பணம் சம்பாதிக்க வேண்டும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு வழி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஓய்வு நேரத்தில் பணம் சம்பாதிக்கிறதுக்கான பத்து வழிகளை தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அந்த வழியை நீங்கள் பின்பற்றுங்க. வீட்டில் இருந்தபடியே பணம் சம்பாதிங்க. அதை பற்றி இது இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி வீடியோ போட்டேன்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மொதல் இப்போ நான் சொல்கிற இந்த பத்து வழிகளுக்கான ஒரு தகுதி இருக்கணும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஓரளவு ஆங்கிலம் வந்து பேச தெரிஞ்சிருக்கணும், எழுதவும் தெரிஞ்சிருக்கணும். ரொம்ப பெரிய லெவலில் தெரியணும், ஃப்ளூயன்ஸாக தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு உங்ககிட்ட கம்ப்யூட்டர் கண்டிப்பாக இருக்கணும், இன்டர்நெட் கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்கணுங்க, நெட்வொர்க் வசதி கண்டிப்பாக இருக்கணுங்க. குறிப்பாக தங்கக்கிட்ட அதிக தன்னம்பிக்கை இருக்கணும். இந்த மாதிரி தகுதிகள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் இருந்தபடியே பணம் சம்பாதிக்கலாங்க. மொதல் வழியை நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. மொதல் வந்து வீட்டிலையே வந்து ஹோம் டியூஷன் நம்ம எடுக்கிறது. இந்த ஹோம் டியூஷன் பற்றி எடுக்கிறத பற்றியான சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோடு பண்ணியிருக்கேன். அதையும் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது ஒரு வீடியோவாக நான் போட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஹோம் டியூஷன் அப்படின்னா வீட்டில் வந்து எப்படி எடுக்கணும், குழந்தைங்களை எப்படி ஃபாலோ பண்ணணும், குழந்தைங்களுக்கு எப்படி ஃபீஸ் வாங்கணும், எந்த ஸ்டூடெண்ட்டை எப்படி கவனிச்சுக்கணும், normal matriculation, English medium, state board, அதுக்கப்புறம் சிபிஎஸ்சி, இந்த மாதிரி தனித்தனி வேரியேஷனுக்கு எப்படியெல்லாம் ஃபீஸ் வாங்கணும், அவங்கள எப்படியெல்லாம் வந்து படிக்க வைக்கணும், எப்படி க்ரோத் கொண்டுட்டு வரணும், அவங்கள வந்து எப்படியெல்லாம் கேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த டியூஷன் சம்மந்தமாக நான் வந்து வீட்டிலையே எடுக்கணும்னு ஆசைப்பட்றேங்க, எனக்கு இதை வந்து தெரியப்படுத்துங்க அப்படின்னு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் டியூஷன் அப்படின்னு மட்டும் டைப் பண்ணுங்கள். அதுக்கான நான் லிங்க் வந்து உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுவேன். அதில் வீடியோஸ் இருக்கும். நீங்கள் போய் டியூஷன் வந்து எப்படியெல்லாம் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற ப்ராப்பர் கைடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வேலை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீலான்ஸ் ஒர்க்குங்க. ஃப்ரீலான்ஸ் ஒர்க் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீலான்ஸ் ஒர்க்கு வீட்டில் இருந்தபடியே வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஃப்ரீலான்ஸ் ஒர்க்கு ரொம்ப சிறந்த ஒன்றுங்க. இதை பகுதி நேர வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரீலான்ஸ் ஒர்க்கு பொறுத்த வரைக்குமே வெப் டிசைனிங், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காப்பி பேஸ்ட் ஒர்க்கு, இந்த மாதிரியெல்லாம் இதில் இருக்கும். டேட்டா என்ட்ரி இதெல்லாம் இருக்கும். இது போல் பல விதமான பணிகளை நீங்கள் பகுதி நேர வேலையாக செஞ்சு கொடுத்து பணம் சம்பாதிக்கலாம். இதற்காகவே ஆன்லைனில் ஏராளமான வெப்சைட் இருக்குதுங்க. இருந்தாலும் இந்த ஃப்ரீலான்ஸ் ஒர்க்கை வந்து செய்ய நீங்கள் பணிபுரிய நினைக்கும் வெப்சைட்டோட அக்கௌண்ட்டு வந்து க்ரியேட் செய்திருக்க வேணும். அக்கௌண்ட் க்ரியேட் செய்திருந்தால் மட்டுமே இதை நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். அடுத்த ஒர்க் பார்த்தீங்கன்னா க்ரியேட் ஆன் ஆன்லைன் வீடியோ கோர்ஸுங்க. வீட்டில் இருந்தபடியே பணம் சம்பாதிக்கிறதுக்கு சிறந்த வழியாக எது அப்படின்னா இந்த ஆன்லைனில் வீடியோ கோர்ஸ் பண்ணலாங்க. இதை செய்யறதுக்கு ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா W W W dot Skillshare dot com இது போன்ற பல வகையான வெப்சைட்டுகள் இருக்குதுங்க. இந்த வெப்சைட்டில் தங்களுக்கு தெரிந்த விஷயங்களை வீடியோ எடுத்து அப்லோடு செய்கிறது மூலமாக பணம் வந்து சம்பாதிக்கலாங்க. அதாவது தங்களுக்கு யூடியூப்பில் வீடியோ எடிட்டிங், டிராயிங் ட்ரைனிங் வந்து இருந்துச்சு அப்படின்னா பேப்பர் கிராஃப்ட் ஒர்க்கு, பெயிண்டிங் இது போன்ற விஷயங்களை தங்களுக்கு செய்ய தெரியும் அப்படின்னா அதை நீங்கள் வீடியோ கோர்ஸ் மூலம் மற்றவங்களுக்கு சொல்லித்தரலாங்க. இது மூலமாக வீட்டில் இருந்து பணம் சம்பாதிக்கலாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோகோ டிசைனுங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த லோகோ டிசைன் செய்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை செய்யவும் செய்வாங்க. அதுக்கு நீங்கள் வந்து double nine designs dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் நிறைய லோகோ டிசைன் வந்து கிரியேட் செஞ்சு விற்பனை செய்யலாங்க. அதாவது வெப்சைட் வந்து builders, webpage design, word press வந்து தீம் டிசைன்ஸு, டிஷர்ட் வந்து டிசைனு, இந்த மாதிரி விசிட் விசிட்டிங் கார்டு வந்து டிசைனு, பிஸ்னஸ் கார்டு டிசைனிங், இந்த மாதிரி எல்லாமே வந்து தங்களுக்கு தெரிஞ்ச டிசைனை வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. இது மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பணம் சம்பாதிக்கவும் முடியுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி. நாம் தெரிந்து கொள்ள நினைக்கும் தொழில் வந்து ஐடியா தான் இந்த ஃபோட்டோகிராஃபி. தங்களுக்கு ரொம்ப அருமையாக புகைப்படம் எடுக்க தெரியும் அப்படின்னா உங்களுக்கான பிஸ்னஸ் ஐடியா இதுதான். இது நீங்கள் நல்ல புகைப்படங்களை எடுத்து அதை W W dot Shutter stock dot com, அதாவது எஸ்ஹெச்யூடிடிஇஆர் எஸ்டிஓசிகே இந்த வெப்சைட்டுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து W W dot A L A M Y dot com, ஓகேங்களா? இந்த வெப்சைட்டில் விற்பனை செய்யலாங்க. இருந்தாலும் நீங்கள் இந்த விற்பனை செய்யும் புகைப்படங்கள் ரொம்ப நல்லா இருக்கணுங்க. அதனால நீங்கள் விற்பனை செய்யும் படங்கள் நல்லா இருந்தால் அதன் மூலம் நிறைய லாபம் பெறலாங்க. அடுத்ததாக வந்து டீச் ஆன்லைன் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸுங்க. வீட்டில் எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி ஆன்லைனில் நீங்கள் டீச் பண்ணலாம். இந்த உலகத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குதுங்க. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெற்றோர்கள் பெற்றோர்களாக இருந்தாலும் கூட சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் மூலம் வீட்டில் இருந்து அவங்க நினைக்கும் விஷயங்களை கற்றுக்கொள்ள நினைக்கிறாங்க. அந்த வகையில் தங்களுக்கு தெரிந்த விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லித்தர விரும்புகிறாங்க. அதனால W W dot V E D A N T U dot com slash become B E C O M E become dash a dash teacher அப்படிங்கிற இணையதளம் மூலம் ஆன்லைன் வகுப்பு எடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஆன்லைன் வகுப்பு எடுப்பதன் மூலமாக வீட்டில் இருந்து அதிக பணம் சம்பாதிக்கலாங்க. அடுத்ததாக வந்து பிளாக் வெப்சைட் வச்சு பணம் சம்பாதிக்கலாங்க. பெரும்பாலானவங்க கூகுள் ஆட்சென்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த கூகுள் ஆட்சென்ஸ் மூலமாக நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கவும் முடியுங்க. அதற்கான வழியை தான் பிளாக் வெப்ஸு, இந்த வேர்ட் ப்ரெஸ்ஸு, இந்த இரண்டு இரண்டு ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து பணம் சம்பாதிக்கலாம். அது எப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது தங்களுக்கு பிளாக் இல்லைன்னா வேர்ட் ப்ரெஸ் பற்றி ஓரளவு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. இதன் மூலமாக நீங்கள் சொந்தமாக வெப்சைட்டு அது மூலமாக புது புது பதிவுகளையும் பதிவு செய்து கூகுளில் தங்களோட பதிவுகளை ரேங்க் செய்தால் போதும், வீட்டில் இருந்தபடியே பணம் சம்பாதிக்கலாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் பொருட்களை பொருட்களை வந்து விற்பனை செய்கிறதுங்க. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே விற்பனை சார்ந்த தொழில்களை செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான தொழில் வாய்ப்பு தான் இது. அதாவது அமேசானில் நீங்கள் பொருட்களை விற்பனை செய்து வீட்டில் இருந்தபடியே கை நிறைய பணம் சம்பாதிக்கலாம். இதை செய்ய நீங்கள் கட்டாயம் அமேசானில் இணையதளத்தில் அக்கௌண்ட் கிரியேட் வந்து செய்யணுங்க. செஞ்சு அதன் மூலிமா வந்து நீங்கள் பணம் ஈட்டலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃபிலியேட் மார்க்கெட்டுங்க. இந்த அஃபிலியேட் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க.
அமேசானில் வந்து நிறுவனத்தோட நீங்கள் ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அங்கே விற்பனை செய்யப்படும் பொருட்களை வந்து தங்களோட வெப் வெப்சைட்டில் வந்து நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. விருப்பமுள்ளவங்க நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் பதிவு செய்திருக்கும் அமேசான் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி பார்க்கும்போது தங்களுக்கு அதன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கமிஷன் கிடைக்கும். இதன் மூலமாக நீங்கள் ஓரளவு பணம் சம்பாதிக்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இதை நீங்கள் எல்லா ஆன்லைன் ஷாப்பிங் இணையதளத்திலும் செய்து பணம் சம்பாதிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யூடியூப்லங்க. இறுதியாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கும் பிஸ்னஸ்ஸு யூடியூப் தாங்க. அதாவது தங்களுக்கு தெரிந்த விஷயங்களை வீடியோ எடுத்து அதை தங்களுக்கென ஒரு யூடியூப் சேனலில் பதிவு செய்யுங்க. இது மாதிரி பல வகையான வீடியோக்கள் தங்களோட யூடியூப்பில் பதிவு செய்யுங்க. இது மூலமாக வீட்டில் இருந்தபடியே நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். இந்த மாதிரியான ஐடியாக்கள் மூலமாக எது பிடிச்சிருக்கோ, இப்போ நான் சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்து வீட்டில் இருந்து பணம் சம்பாதிக்க வாழ்த்துக்களுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.